ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லை ஐயா, உங்கள் ஆதரவு யாருக்கு ஐயா?
தளபதி விஜய்க்கு தான் சார்.
எதனால ஐயா தளபதி விஜய் சொல்றீங்க?
ஐயா, நான் பல வருஷம் இப்போ பூர்வீகமாக ஏடிஎம்கே வாழடி வாழ ஏடிஎம்ல இருந்தேன்.
ம்
இன்றைக்கி ஏடிஎம்ல இருந்து இந்த நிலைமையில இருக்கேன்.
ம்
அரசியல் இது டிஎம்கே ஏடிஎம்கே எந்த ஒரு நல்லதும் செய்யலை. எனக்கு வயசு வந்து ஐம்பத்தி மூணு ஆகுது.
ம் ம்
சாதாரண இதெல்லாம் வந்து பெரிய டாப் லெவல் ஆகிட்டானுங்க. எனக்கு அந்த டாப் லெவல் ஆகணும் இல்லை.
ம் ம்
பொதுமக்களுக்கு எந்த இதுவும் இந்த அரசியல் இல்லை.
ம் ம்
ஏடிஎம்களும் இல்லை, டிஎம்களும் இல்லை. தளபதி வராருன்னா பல கோடி சம்பாதிக்கிற.
ஆ ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபதாறு எலெக்ஷன் வந்து இல்லை ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
ஆமாம், தளபதி விஜய் தான்.
எதனால ப்ரோ தளபதி விஜய்ன்னு சொல்கிறீங்க?
சின்ன வயசுல அவர் ஃபேன் நான்.
ம் அப்படிங்களா?
அவர் தான் பிடிக்கும்.
ஆ
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தளபதி ரசிகர் தான்.
ம்
எங்கள் ஓட்டு எங்கள் வீட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா விஜய் தான் ஓட்டு.
அப்படிங்களா? இதுக்கு முன்னாடிலாம் யாருக்கு ப்ரோ போட்டீங்க நீங்கள்?
இது மாதிரி டிஎம்கே போட்டேன்.
ம்
அதுக்கப்புறமா நான் தமிழ் ரெண்டு பேரும் போட்டேன், அவ்வளோதான்.
ம் சரி ப்ரோ, இப்போ விஜய் வந்து தனித்து நின்னா நல்லா இருக்குமா இல்லை கூட்டணி வச்சு நின்னா நல்லா இருக்குமா?
தனியாக நின்னாலே கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்.
அப்படிங்களா?
ஆமாம், என்னோட கருத்து அது.
ம்
பட்டு இப்போ இருக்க சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரில.
ம்
மேபி கூட்டணி வச்சா வரலாம்.
ம் தனியாக தனித்து நின்னா?
தனியாக இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
கூட்டணி இல்லாமல் வந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
சரி ப்ரோ, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ஆதரவு வந்து Tvk தான்.
கண்டிப்பாக.
சரி bro, okay, thank you bro. ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லை ஐயா, உங்கள் ஆதரவு யாருக்கு?
தளபதி தளபதி விஜய்.
எதனால ஐயா தளபதி விஜய் சொல்றீங்க?
புது மாற்றம் வரதுனால வந்தால் நல்லாயிருக்கும்.
ம் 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 ம்
எல்லாத்தையும் பார்த்தாச்சு, ஒன்றுமே சரியில்லை. அதனால் புது ஆட்சி வரணும்.
சரி, என்ன மாதிரியான மாற்றம் எதிர்பார்க்குறீங்க ஐயா நீங்கள்?
எல்லாமே மாறணும்.
ஆ ம் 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 சரி, இதுக்கு முன்னாடி யாருக்கு ஐயா ஓட்டு போட்டிருக்கீங்க நீங்கள்?
லஞ்சம், திருட்டு, கற்பழிப்பு எல்லாமே ஒழியணும். இதுக்கு இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டாலினுக்கு போட்டோம்,
ம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ஆதரவு பார்த்தீங்கன்னாக்கா விஜய்க்கு தான்.
விஜய்க்கு போட்டோம், ஜெயலலிதாவுக்கு போட்டோம், நல்லா இருந்தது போட்டோம்.
சரி ஐயா, நன்றி ஐயா. ம் ம்
அப்புறம் ஸ்டாலின் மாறி வரட்டும்னு போட்டோம்.
ம்
இப்போ புதுசாக வந்தால் நல்லாயிருக்கும்.
அப்படிங்களா? அதனால் புதுசாக விஜய் வரணும்னா நல்லா இருக்கும் சொல்லி விஜய்க்கு போட்டீங்க.
நல்லா நல்லா போனோமா.
சரி ஐயா, ஓகே, thank you.
நன்றி.
அக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லை, உங்கள் ஆதரவு யாருக்குப்பா?
ஆமா, Tvk விஜய்க்கு தான்.
எதனால Tvk விஜய் சொல்றீங்க?
உமன் சேஃப்டிக்கும் அப்புறம் எஜுகேஷனுக்காகவும்.
ம் அப்புறம் மற்றபடி மற்றவங்க யாரும் அந்த அளவுக்கு இது பண்ணலையா?
ம் எனக்கு அப்படி எதுவும் தோணல.
ம்
மேபி விஜய் வந்தாருன்னா நல்லா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ம் இதுக்கு முன்னாடி யாருன்னா ஓட்டு போட்டிருக்கீங்களா இது வரைக்கும்?
ம் இல்ல இல்ல, இதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு. அதனால நான் விஜய்க்காக தான் போடுவேன்.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ஆதரவு Tvk தான்.
விஜய் Tvk தான்.
சரி, okay, thank you bro.
Thanks.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்து ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
தளபதி விஜய்.
எதனால ப்ரோ தளபதி விஜய்?
அவர் வந்தால் நல்லா இருக்கும்.
ம் வேறு மற்றவங்களாம்?
எல்லாத்தையும் பார்த்தாச்சு, எல்லாரும் ஓட்டு போட்டாரு. இந்த டைமு தளபதி.
சரி ப்ரோ, இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு?
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே தான்.
இந்த டைம் தளபதி.
சரி ப்ரோ. ஆ ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
Tvk.
எதனால ப்ரோ Tvk சொல்கிறீங்க?
ஒரு மாற்றம் உண்டாகும் தான்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் பார்க்கலாம்.
ம்
மற்ற மற்ற அப்படி இல்லைன்னா BJP வந்தால் நல்லா இருக்கும். ADMK.
ம் BJP வந்தால் நல்லா இருக்கும் சொல்றீங்களா? சரி ப்ரோ, இதுக்கு முன்னால் யாருக்கு ப்ரோ ஓட்டு போட்டீங்க?
BJP தான்.
BJP தான் போட்டீங்க. சரி ப்ரோ, இப்போ தளபதி வந்து விஜய் வந்து யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்குமா, இல்லை அப்படியே தனித்து நல்லா இருக்குமா?
கூட்ட தனித்து நிற்றாலும் பரவாயில்ல, கூட்டணி வச்சாலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் அப்படிங்களா? சரி ப்ரோ, உங்கள் ஆதரவு வந்து Tvk தான்.
Tvk.
சரி bro, okay, thank you bro. Bro, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
ப்ரோ என்னோட ஆதரவு வந்து விஜய்க்கு ப்ரோ. சின்ன வயசுலேருந்து விஜய் பிடிக்கும் ப்ரோ, அவரோட ஃபேன் நான்.
ம்
அதனால என்னோட ஓட்டு வந்து விஜய்க்கு தான். என்னால் முடிஞ்ச என்னால் ஒரு ஓட்டு வந்து விஜய்க்கு போட முடியும் டிவி கேக்கு.
ம் அவ்வளோ எதனால் விஜய் டிவிகேன்னு சொல்கிறீங்க?
வேற என்ன ப்ரோ? ஏன்னா ஒரு அவர் படம் நடிக்கிறாரு, எவ்வளோ பண்றாரு, அவரோட இதுவெல்லாம் விட்டு மக்களுக்கோசம் வந்துக்கிறாரு.
ம்
அதுக்கோசமே விஜய்க்கு ஓட்டு போடணும் நம்ம. ஏன்னா இப்போ டிஎம்கே ஏடிஎம்கெல்லாம் ஆட்சியில இருந்து ஒன்றும் பண்ணல.
ம்
ஆனா இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னு ஒரு தோணுது. அதனால விஜய்க்கு என்னோட ஓட்டு.
சரி ப்ரோ. ம் விஜய் வந்து இப்போ தனித்து நின்னா நல்லா இருக்குமா, இல்லை யாரு கூட கூட்டணி போட்டாங்க?
தனித்து நின்னா தான் ப்ரோ நல்லா இருக்கும். கூட்டணி வச்சா அது எப்படி ப்ரோ? அது தனி தனித்து நின்னா அழகா ஒரு ஜெயிச்சாலும் தோத்தாலும் தனித்து நின்று தான் ஒரு இது இருக்கும்.
எப்படி? ஆ எதனால்?
கூட்டணி வச்சா வேலைக்கு ஆகுது ப்ரோ. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு பிரியம் ப்ரோ, விஜய்க்கு ஓட்டு பிரியம் ப்ரோ.
ம்
ஆனால் ஃபேன் பேஸ் வேற கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஓட்டு பிரியம் ப்ரோ.
ம்
ஆனா Tvk தான் ப்ரோ விஜய்க்கும்.
சரி கேட்டா. ஆ ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
Tvk தான் ப்ரோ.
எதனால் டிவிகேன்னு சொல்கிறீங்க?
டிஎம்கேவும் ஆட்சியில இருந்து அவ்வளோ எஃபெக்டிவாக பண்ணல, லேடிஸ்க்கு அவ்வளோ சேஃப்டியே இல்லை.
ம்
அதே மாதிரி ஏடிஎம்கேவும் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க, அவங்க ஆட்சியிலையும் அவ்வளோ எதுவும் எஃபெக்டிவாக பண்ணல.
ம்
தளபதி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மா ஒரு படத்துக்கு முந்நூறு கோடி சம்பளம் வாங்கினாரு. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு வந்துட்டாரு அவர் சம்பளத்தை விட்டு. அப்போ கண்டிப்பாக நம்ம மக்களுக்கு எப்படி நல்லா செய்வார், லேடிஸ்க்கும் சேஃப்டி கொடுப்பாரு. ஸ்கூல் பசங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரவங்களுக்கு, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரவங்களுக்குலாம் அந்த மாதிரி கிஃப்ட்லாம் கொடுத்து இன்னும் ஊக்கப்படுத்துறாரு. அந்த மாதிரி மற்றவங்களை பண்ணி நல்லா இருக்கும் ஒரு ஆட்சின்னு தோணுது. அதனால அவருக்கு ஓட்டு போட்டா இவங்க மாரி ஏமாத்திட்டு இவங்க போனதுக்கு அவர் வந்து நல்லா தான் பண்ணுவாருன்னு தோணுது. அதனால Tvk ஓட்டு போடலாம்னு தோணுது.
அப்படியா ப்ரோ? ஆ அப்போது விஜய் வந்து இப்போ வேறு யாருக்குன்னா கூட்டணி வச்சா நல்லா இருக்குமா, இல்லை அப்படியே தனித்து நல்லா இருக்குமா?
தனித்து நல்லா
அவர் சோலோவா பர்ஃபார்மன்ஸ் வச்சாலே நல்லா இருக்கும் ப்ரோ. அவர் சோலோவாவே பர்ஃபார்மன்ஸ் வச்சா நல்லா இருக்கும் ப்ரோ.
ம்
நல்லா தான் பண்றாரு, ஜெயிச்சிருவாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம எல்லாரும் ஓட்டு போகிறது அவருக்கு தான்.
ம் அப்படிங்களா?
அப்படிதான்.
நீங்களும் Tvk தான் ஓட்டு போடுறீங்களா?
ஆமாம் ஆமாம், எங்கள் பாலா மாமா கூட ஓட்டு தான் அங்கே, மதன் மாமாவும் அங்கே தான், இளங்கோ மாமா கூட அங்கே தானே பார்த்துங்க.
ம் யார் ப்ரோ அந்த மாமா?
இதோ எல்லாம் இவங்க தான், எல்லாம் இவங்க டேட் தான், எல்லாம் எங்களுக்கு மாமா தான்.
அவங்க அப்பா.
அப்படிங்களா? ஆ நீங்களும் இப்போ Tvk தான் ஓட்டு போடுறீங்க.
ஆ ஆமாம் ப்ரோ.
சரி ப்ரோ, நீங்கள் தான் ஒரு இப்போ ஐயா ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன் வருது இல்லையா, உங்கள் ஆதரவு யாருக்கு ஐயா?
என் ஆதரவு காங்கிரஸ் ஆதரவு பெற்ற திமுகவுக்கு.
எதனால ஐயா திமுகன்னு சொல்கிறீங்க?
திமுகவில் பத்துல எட்டு மடங்கு அவங்க தான் நன்மை செய்கிறாங்க.
ம்
அதாவது பத்து நூற்றுக்கு நூறு பேர் இல்லைனால ஃபிஃப்டி பர்சன்டாவது நல்ல பலன் அடைகிறாங்க.
ம் ம்
மற்றவங்கெல்லாம் வர்றது அவங்களுக்கு அவங்களுடைய சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒருத்தர் கட்சி நடத்திட்டு இருக்காங்க.
ம்
அவங்களுடைய இருக்கிற அமௌண்ட்டுங்களை மறைக்கிறதுக்கும் ஐடியில் மாட்டாமல் இருக்கிறதுக்கும் இதுக்காக தான் அவங்க சேர்றாங்க ஒழிய, கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க ஒழிய மக்களுக்கு தொண்டு செய்யணுங்கிற நோக்கத்தோட கிடையாது.
ம் ம் ம்
ஆரம்ப காலத்திலேருந்து காங்கிரஸை எதிர்த்து வாழ்ந்தவனுங்க திமுக காரன்.
ம்
தான் சொத்தை இழந்து அந்த கட்சியை வளர்த்தான்.
ம்
அதனால ஏழையினுடைய நல்லது கெட்டதெல்லாம் அவனுக்கு புரியும்.
ம்
அதனால பத்துல எட்டு மடங்கோ இல்லை ஏழு மடங்கோ செய்யும் திமுக ஆட்சி. வேற அந்த ஆட்சி வந்தாலும் காங்கிரஸ் அந்த மாதிரி அடுத்து நடத்துறது திமுக ஆட்சி தான், மற்ற எந்த கட்சியும் கிடையாது.
சரி ஐயா, புதுசாக விஜய்லாம் வந்திருக்காரு, அவர்லாம் ஆதரவு தர மாட்டேன்.
விஜயா வந்து அவருடைய சொத்தை காப்பாத்துறதுக்கு வந்துட்டாரு, பொதுமக்களுக்காக வரல.
ம் ம்
பொதுமக்களுக்காக வருதுன்னா அவர் நடிக்க ஆரம்பிச்சு அமௌண்ட் வாங்க ஆரம்பிச்ச உடனே என்ன செஞ்சுக்கணும், அவரு நாலு பேருக்கு நன்மை செஞ்சுக்கணும்.
ம்
நாலு பேருக்கு நன்மை செஞ்சு எல்லாருடைய பேர் வாங்கினாக்கா எம்ஜிஆர் எப்படி வந்தாரு கட்சியில இருக்கும்போது கொடை கொடைத்தன்மை, நாலு பேருக்கு நல்லது செய்யுது, இப்படிலாம் போய் ஆரம்பிச்சு திமுகவிலே பல ஆண்டு காலம் வாழ்ந்து அதுலேருந்து பேரும் புகழும் வாங்கி கட்சி ஆட்சி பிரிஞ்சு வந்து கட்சி ஆரம்பித்தார், அமோகமாக வந்தார்.
ம் ம்
அதே மாதிரி விஜயகாந்த் இருந்தார். அதுக்கு பிறகு வேற யாரும் அந்த மாதிரி இல்லை.
உங்கள் ஓட்டு வந்து இப்போ உங்கள் ஆதரவு பார்த்தீங்கன்னாக்கா டிஎம்கே தான். சரி ஐயா, ஓகே.
காங்கிரஸ் அண்ட் டிஎம்.
சரி, ஓகே, thank you ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லை ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
ஆமாம் ஜி. ஆதரவு பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் தான் ஜி.
எதனால ப்ரோ தளபதி விஜய் சொல்கிறீங்க?
தமிழ் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் ஓட்டு போடுவேன். என்னென்னா இப்போ ஆல்ரெடி அவங்க ரெண்டு கட்சியுமே ஆண்டுட்டாங்க. என்ன பண்ணாங்க எல்லாருக்கும் தெரியும், என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா ஏடி ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு யாரும் இல்லை, தலைமையை தாங்கிறதுக்கும் யாரும் கிடையாது.
ம்
பட் நான் புதுசாக இருக்கும் அப்படின்னால விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் அவர் என்ன பண்ணால் நமக்கு தெரியும். நம்ம வாய்ப்பு கொடுக்கணும் முதல்ல அவருக்கு, கொடுத்தா தான் அவர் என்ன பண்ணுறான்னு நமக்கு தெரிய வரும்.
ம்
அது முன்னாடி நம்ம நெகட்டிவாக பேச முடியாதுல்ல. ரெண்டு கட்சியும் நம்ம வாய்ப்பு கொடுத்துட்டோம், என்ன இவர் ஏதாவது கொடுத்து பார்ப்போமே.
ம்
அவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இள இளைய இளைஞர்கள் ஆதரவு மொத்தமாக அவருக்கு இருக்குது, அதனால் சப்போர்ட் இருக்குது.
ம் சரி தலைவர், இப்போ ஒரு தனித்து நிலை நல்லா இருக்குமா இல்லை கூட்டணி நிலை நல்லா இருக்குமா தலைவர்?
இல்லை அவர் தனித்தனியாக தான் அவர் கெப்பாசிட்டி மூலம் நமக்கு தெரியும். இப்போ அவர் கூட்டணி வச்சாருன்னு வச்சுங்களேன், கூட்டணி நம்பி தான் இருக்க மாதிரி ஆகிடும்.
ம்
அவர் தனித்து நிற்கிறது தான் பெஸ்ட்டு.
ம் ம்
சீமா நிற்கிற மாதிரி தனித்து நிற்கணும். அவர் பர்சன்டேஜ் ஓட்டு எவ்வளோன்னு பார்க்கணும் அவர் முதல்ல. இந்த வருஷம் அடுத்து இந்த வருஷம் ட்ரை பண்ணாலும் அடுத்த வருஷம் ஆகுது சான்ஸ் இருக்குது.
சரி தலைவர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓட்டு Tvk தான்.
Tvk தான் ஜி.
சரி, okay, thank you bro.
Thank you.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது ப்ரோ, அவங்க ஆதரவு யாருக்கு ப்ரோ?
ஆதரவு விஜய் விஜய் தளபதி தான் ப்ரோ.
எது ப்ரோ விஜய் தளபதி?
அவர் வந்து மற்றவங்க கட்சியோட இப்போ அவர் வந்து கொஞ்சம் நிறைய செய்கிறாரு, ஸ்கூல்ல கொஞ்சம் செய்கிறாரு, ஏழைப்பட்டவங்க செய்கிறாரு.
ம் ம்
மற்றவங்க கட்சியோட இப்போ எல்லாம் டெவலப் ஆகிறாங்கன்னா கட்சியிலேருந்து அவர் வந்து கொஞ்சம் பண்ணதுனால தான் எல்லாம் வந்து வேற ஒரு கட்சியிலேருந்து கூட வந்து இணையறாங்க.
ம்
இதுக்கப்புறம் தளபதி வந்தா நம்ம தமிழ் மக்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் சீமான் அவரும்
அவர் தெரியல ப்ரோனா கரெக்ட், என்ன கூட வாயில ஆன்சர் கொடுத்தா வைப்பாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுல்லண்ணா, உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
ரெட்டலை.
எதனால் ரெண்டாயிரம் சொல்கிறீங்க?
எம்ஜிஆர் ரசிகர் சார் நம்ம அப்ப இருந்தே.
ம் ம்
எம்ஜிஆர் ஒருவருக்காக தான், மற்றபடி கட்சின்றதுலாம் பார்க்க கிடையாது. எம்ஜிஆர் அவருக்காக தான்.
அப்படிங்களா? அண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தி எலெக்ஷன் வருதுல்லண்ணா, உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
ஆ திமுக தான்.
எதனால திமுக சொல்றீங்க?
திமுக தான் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ.
ம்
நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா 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 செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் புதுசாக இப்போ விஜய்லாம் வந்திருக்காரு, அவர்லாம் அது தெரியுமா கையில்?
அது வந்து கடவுளுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது.
புரியல.
கடவுளுக்கு தான் தெரியாது. அது அவங்கவுங்க நிலைமை இப்போ யாருக்கும் தெரியாது.
ம் ம்
அதை பற்றி நம்மளுக்கு தெரியாது. திமுக தான் வர்ற மேற்கொள்ள இருக்கு, அதான் கண்டிஷனில் இருக்கு.
ம் ம்
அதான் எதிர்பார்க்குறாங்க மக்கள், அதான் எதிர்பார்க்குறாங்க.
மக்களை தான் எதிர்பார்க்குறாங்க.
தனியார் பே பேருந்து விட்ருக்காங்க, பணம் கொடுத்துருக்காங்க, யாரும் பணம் கொடுக்குறாங்க, நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க, மக்கள் செய்கிறாங்க.
ம் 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 அதனால திமுக தான்.
அது தப்பு கிடையாது, நல்லா இருக்கும். நல்ல அதனால கண்டிப்பாக திமுக தான்.
சரிண்ணா.
உதிரியாக சொல்கிறேன், திமுக.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எலெக்ஷன் வந்ததில்ல, உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
எடப்பாடிக்கு.
எதனால் என்ன எடப்பாடி சொல்றீங்க?
இது என்ன காரணம்னா ம மற்ற எலெக்ஷனில் வந்து அராஜகம் ஓவராக இருக்குது.
ஆ
ஆமாம்,
இப்போ புதுசாக விஜய்லாம் வந்திருக்காரு, அவர்லாம் ஆதரவு.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஒன்று ஒன்று அதிமுக, ஒன்று இல்லை திமுக, இதான் ஆதரவு வரும்.
ம்
இது ரெண்டுத்துல எதுனா ஒன்று.
ம் எதனால விஜய் ஜெயிக்க மாட்டேன்னு சொல்றீங்க?
அது வந்து இன்னும் பழைய பழைய ஆளுங்களாம் பெரிய புள்ளிங்களாம் வாய விடுவாங்களா இப்போ இருக்கிற தலைமுறைய?
ஆ ம் அதனால வந்து விஜய் வர.
அதான் ஒன்று விஜய்க்கு வராது, அதிமுக இல்லை திமுக, அவ்வளோதான்.
சரி, அப்படி.
Okay, thank you.
Ah bro, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது, உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
ஆ நான் இப்போதைக்கு யாருக்கும் ஆதரவு தர்ற மாதிரி இல்லை.
எதனால ப்ரோ?
நான் யாருக்கு ஆதரவு கொடுத்து என்ன பிரயோஜனம்? முக்கியமா இளைஞர்களுக்கு வேலை இல்லாத திண்டாட்டம் இருக்க தான் செய்யும். யார் வந்தாலும் அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்பாங்க. முக்காவாசி எதுவும் பண்றது இல்லை. ஸோ யாருக்குமே ஆதரவு கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நோட்டாக்கு வேணா போடுவேன்.
புதுசாக விஜய்லாம் வந்திருக்காரு, அவருக்கு என்ன?
வந்து நல்லது பண்ணா சரிதான்,
ம்
பார்ப்போம். ஜெயிச்சா நல்லதுதான். நம்ம கையில எதுவும் இல்லைல்ல, ஓட்டு போடுறவங்கள பொறுத்து.
ம் நீங்கள் நீங்கள் ஓட்டு போடவே மாட்டீங்க ப்ரோ?
சப்போஸ் ஜெயிக்கலன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் நான் நோட்டாக்கு போடலான்னு இருக்கேன். இல்லாட்டி போடாமலே இருந்துடலாமேன்னு நினைக்கிறேன்.
அப்படிங்களா? சரி சரி ப்ரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
ஆதரவு எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக டிவி கேக்கு தான்.
எதனால எதனால இப்போ Tvk சொல்றீங்க?
ஏன்னா பத்து வருஷமாக பார்த்துட்டோம் ஆட்சியை எப்படி இருக்குது எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ புதுசாக என்ன நடக்குது அப்படிங்கிற பார்ப்போம்.
ம்
அதனால தான் டிவிக்கு
விஜய் வந்து என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
இந்த புது மாற்றம் ஏற்படும் தான் பார்க்குறோம். அதுக்காக தான் மாற்றம் ஒன்று தான் மாறாதது. அதனால தான் சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்னு டிவி கேக்கு போடலாம் அப்படின்னு இருக்கோம்.
சரி தலைவர், இதுக்கு முன்னால் யாருக்கு தலைவர் ஓட்டு போட்டீங்க?
இதுக்கு முன்னாடி டிஎம்கே தான் போட்டுருந்தோம்.
ம்
ஸோ சேஞ்சஸ் எதிர்பார்க்கலாம்.
ம் ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து
கன்ஃபார்ம் டிவி கேக்கு தான், வேறு சேஞ்சஸ் கிடையாது.
Tvk தானே? சரி, ஓகே தலைவர், thanks.
Thanks.